எதுவுமே இல்லாத காலத்துல பிரிட்டிஷ்காரன் நம்பி இந்த நாட்டுக்கு வந்துட்டு பொழைப்போமா பொழைக்க மாட்டோமான்னு தெரியாம காலையில எந்திரிச்சு விடிய காலையில அஞ்சு மணிக்கு மரம் வெட்டி இந்த நாட்டை பணக்காரனாக்கனால அவனுக்கு போகும்போது இருந்த ஒரே ப்ரொடெக்ஷன் கோயிலு தான். ஒண்ணு தலைவனாயிரு, இல்ல தலைவன் கூட இரு அப்படின்ட்டு. காலம் மாற மாற நம்ம தலைவனோட இருக்கலாம், ஆனா தலைவர் நம்மளோட இருக்கிறத மேக் ஷூர் பண்ணீங்க. இந்திய சமுதாயமே ஒட்டு மொத்தமா அவர் நம்மளோட இருப்பார் தானே ஓட்டு போட்டோம். இப்ப எங்க இருக்காரு தெரியுது இல்ல? இந்த இந்த டச் வந்து இன்னைக்கு பாத்தீங்கன்னா இது வந்து ஏறக்குறைய ஒரு முப்பது நாற்பது ஆண்டு காலத்துக்கு முன்னால உள்ள மாய்க்காவுடைய டச். அந்த துன்சாமிகள்லாம் ஆரம்ப காலத்துல துவான்சி சுப்பிரமணியங்கள்லாம் இருந்த காலத்துல ஒரு நிகழ்ச்சி, அது விருது நிகழ்ச்சியா இருந்தாலும் சரி, கலை நிகழ்ச்சியா இருந்தாலும் சரி, அந்த நிகழ்ச்சி ஆரம்பத்துல தலைவா தவ பொதுவா வரும், இல்லைன்னா மன்னவன் வந்தான் நடி அப்படின்னு வரும். இதெல்லாம் அந்த பழைய கால டச். இது ஏன் சொல்றேன் அப்படின்னா அந்த டச் இன்னும் அறுந்து போகாம இருக்க காரணம் தேவேந்திரன் ஒண்ணு, கிருஷ்ணமூர்த்தி ரெண்டு. அதனால ஒரு நல்ல ஒரு இதெல்லாம் வந்து நீங்க பார்த்தீங்கன்னா நிறைய நிகழ்ச்சி வந்து இப்ப அவர் முதல்ல தேவேந்திரன் பேசுகளை சொன்னாரு, இதுல வந்து நாங்கள் எதுவும் லாபம் சம்பாதிக்கல அப்படின்ட்டு. அதாவது இந்த மாதிரி நிறைய சமுதாய சார்ந்த நிகழ்ச்சியை யார் நடத்துறாங்கன்னு பார்த்தீங்கன்னா வசதி படைச்சவங்க நடத்துறது இல்லை, சாதாரண நிலையில் இருக்கின்ற தலைவர்கள் தான் நாடு முழுவதும் இது போன்ற நிகழ்ச்சிகளை நடத்துறாங்க. ஏன்னா ஒரு ஏழைக்கு தான் இன்னொரு ஏழையுடைய கஷ்டம் தெரியும், கஷ்டப்படுற ஒருத்தவங்க தான் அடுத்தவங்களுடைய கஷ்டம் தெரியும். அதனால கெப்போக்கு தொகுதி காங்கிரசுடைய தலைவர் கிருஷ்ணமூர்த்தி சாதாரண நிலையில இருந்து படிப்படியாக உயர்ந்து இன்றைக்கு ஒரு தொகுதி காங்கிரஸ் அப்படின்ற உயர்ந்த இடத்தை அடையும் பொழுது அந்த கடந்து வந்த பாதையில் மக்களுக்கு என்ன தேவை அப்படின்ட்டு தெரியும். அதே போல தான் ராஜா பேச ரொம்ப கூச்சப்பட்டு பேசினார். அந்த வரி ரொம்ப முக்கியமான வரி ராஜா, யாருக்கும் வாழ்வு உண்டு அதற்கு ஒரு நாள் உண்டு, அதுவரை பொறுப்பாயடா என் அருகில் இருப்பாயடா அப்படின்ட்டு. நான் பொதுவாக சொல்றேன், நீங்க என்ன நினைச்சு தட்டுறீங்க. இன்னொரு வரி சொன்னார் கிருஷ்ணமூர்த்தி முதல்ல, ஒண்ணு தலைவனாயிரு இல்ல தலைவன் கூட இரு அப்படின்ட்டு. காலம் மாற மாற கிருஷ்ணமூர்த்தி எல்லாத்தையுமே நீ ஒரு ரீவிசிட் பண்ணு. நம்ம தலைவனோட இருக்கலாம், ஆனா தலைவர் நம்மளோட இருக்கிறத மேக் ஷூர் பண்ணீங்க. ஏன்னா எல்லாரும் இந்திய சமுதாயமே ஒட்டு மொத்தமா அவர் நம்மளோட இருப்பார் தானே ஓட்டு போட்டோம். இப்ப எங்க இருக்காரு தெரியுது இல்ல? தலைவனா இரு, இல்ல தலைவனோட இருக்கிறது முக்கியம் இல்ல, தலைவன் நம்மளோட இருக்கணும், அதான் முக்கியம். இன்றைக்கு தலைவனா இரு, இல்ல தலைவனோட நம்ம போய் போட்டுட்டு என்னைக்கு அவர் நம்மோட இருக்காரா இல்லையா அப்படின்ட்டு நம்ம விசிட். இந்த மாதிரி இப்ப எல்லாமே மாறிக்கிட்டு இருக்கிற காலத்துல இது இன்னும் பழைய பாணி மாதிரி ஒரு, ஏன்னா இன்னைக்கு நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க, சாதாரண மக்கள் கஷ்டப்படுறாங்க. இன்னைக்கு நிலைமை எப்படி போயிடுச்சுன்னா திட்டுறதுக்கு கூட ஆள் இல்லாம போயிடுச்சு, யாரை திட்டுறதுனே தெரியல. ஆனா நீங்க யாரையும் குறை சொல்ல முடியாது. இன்னைக்கு நிறைய பேர் அந்த மந்திரி வரல, இவர் வரல, அவர் வரல குறை சொல்ல, அதெல்லாம் நம்ம குறைய சொல்ல முடியாது. அவங்க இடத்துல இருந்து பார்த்தா நியாயமா இருக்கும். ஏன்னா நம்ம தானே எதிர்பார்த்தோம் அவங்க வரணும். அவங்களுக்கு ஒவ்வொரு மந்திரிக்கும் வெறும் இந்திய சமுதாயம் மட்டும் இல்லை, சீனனை பார்க்கணும், மலாய்க்காரனை பார்க்கணும், எல்லாத்தையும் பார்க்கணும். ஆனால் தனியா தமிழர்கள் குரல் கொடுத்தா அவங்க காலி ஆயிடுவாங்க. அதனால இன்றைக்கு மக்கள் அனுபவிக்கிற இது வந்து இது போன்ற சிறு சிறு நிகழ்ச்சிகள் வந்து அவங்களுக்கு வாழ்க்கையில மாற்றத்தை கொடுக்கும். நான் வந்து சும மனுஷியால மனித வளத்துறை அமைச்சராக இருந்தப்ப ஒரு பிரஸ் கான்ஃபரன்ஸ் தவறாக சொல்லிட்டேன். எனக்கு அது ஏன்னா அது புதுத்துறை பெண்ணத்தான் அறாம்னு சொல்லிட்டேன். உடனே என்ன வந்து கரெக்ட் பண்ணாங்க, no no we cannot use that term. ஏன்னா ஹியூமன் ரிசோர்ஸ் கமிஷன் வந்து அந்த வார்த்தையை பாவிக்க, மனிதருக்கு மேலே அறாம்ன்ற வார்த்தை பாவிக்கக்கூடாது அப்படின்னு என்னை கரெக்ட் பண்ணாங்க. நான் அதை தான் இப்போ சொல்கிறேன், அந்த வார்த்தையை தவிர்க்க. ஏன்னா பரவலாக போய்க்கிறது. அதாவது ஒரு தீ பரவும் போது ஒரு தீயணைப்பு படையில் இருக்க என்ன செய்யணும், உடனே அந்த தீயை அணைக்கணும். இப்போ இந்த அறாம்ன்ற வார்த்தை பரவிக்கிட்டு இருக்கும்போது யார் அந்த தீயணைப்பு படை தலைவராக இருக்காங்களோ அவங்க உடனே இந்த வார்த்தையை பயன்படுத்தாதுன்னு சொன்னால் மக்கள் நிப்பாட்டிடுவாங்க, குறைஞ்சிரும். அது நம்ம பாருங்க, நீ பேசுறது மாதிரி பேசு, நான் அடிக்கிற மாதிரி அடிக்கிற, நீ அழுகுற மாதிரி அழுவு அப்படின்னு இருந்தா போயிடும். அப்ப ஒரு அந்நிய தொழிலாளிக்கே அந்த வார்த்தையை பாவிக்க முடியாது அப்படின்னா ஒரு மதங்க. இன்னைக்கு பங்களாதேஷ்காரன் நாட்டுக்கு வரலாம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்த முப்பது வருஷமா இந்த நாட்டுல சாலை போட்டது, கட்டடம் கட்டது எல்லாமே பங்களாதேஷ் அண்ட் இந்தோனேஷியா. எந்த கட்டடமும் பங்களாதேஷ்காரன் இந்தோனேஷியா இல்லாம இந்த நாட்டில் கட்டப்படல இந்த கடந்த முப்பது வருஷமா. ஆனா இவங்க எப்ப தெரியுமா வந்தாங்க? நாடு வசதியோட இருந்த காலத்துக்கு வந்தாங்க. ஆனா தமிழன் என்னைக்கு இந்த நாட்டுக்கு வந்தான் தெரியுமா? சுத்தி காடு, நிக்கிறதுக்கு இடம் இல்லை, பொழைப்போமா பொழைக்க மாட்டோமான்னு தெரியாது, கரண்ட் வசதி கிடையாது, லைட் கிடையாது, சாலை வசதி கிடையாது, எதுவுமே இல்லாத காலத்துல பிரிட்டிஷ்காரன் நம்பி இந்த நாட்டுக்கு வந்துட்டு பொழைப்போமா பொழைக்க மாட்டோமான்னு தெரியாம காலையில எந்திரிச்சு விடிய காலையில அஞ்சு மணிக்கு மரம் வெட்டி இந்த நாட்டை பணக்காரனாக்கனால அவனுக்கு போகும்போது இருந்த ஒரே ப்ரொடெக்ஷன் கோயில் தான். கடவுளை நம்பினோர் கைவிடப்படார் அப்படின்ட்டு கடவுளை மட்டுமே நம்பி மரம் வெட்ட போனான் தமிழன். ஐம்பது வருஷம் இந்த நாடு வெற்றி அடைஞ்சு. தென்கிழக்கு ஆசியாவிலே சீக்கிரம் பணக்கார ஆடா நாடாக ஆனது Malaysia. அதற்கு காரணம் இந்த நாட்டிலே விளைந்த ரப்பரும் ஈயமும். ரப்பர் தான் இந்த உலகத்துடைய முதல் மூலத்தொழில். இந்த நாட்டினுடைய Malaysia வுடைய முதல் அந்நிய நாட்டு வாணிகம் வந்து ரப்பர். அதை வெட்டி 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 படுகொலியில போய் விழுந்தவன் தமிழன். அன்னைக்கு வந்து பங்களாதேஷ்காரன் வந்திருக்க மாட்டான், கூப்பிட்டான். இந்தோனேஷியாக்காரன் வந்திருப்பான். அவெல்லாம் எப்போ வரான்? நாடு வசதி ஆனவன் வரானுங்க. ஆனா இந்த நாட்டுல ஒண்ணுமே இல்லாம காடு மண்டி கிடந்த நேரத்துல வந்த தமிழனுக்கு இருந்த ஒரே பாதுகாப்பு வந்து கோவில்கள் தான். ஒவ்வொரு தோட்டத்திலையும் ஒரு கோயிலை கட்டிக்கிட்டு காலையில மரம் வெட்ட போகல கடவுளே என்னை காப்பாத்து அப்படின்னு அந்த கோயிலை நம்பி தான் போனான். அந்த கோயில்கள் கால ஓட்டத்துல தோட்டங்கள் துண்டாடப்பட்ட பொழுது அந்த கோயில்கள் அப்படியே விட்டுட்டாங்க. அந்த விடுபட்ட கோயில்கள் தான் இன்னைக்கு எல்லா இடத்துலயும் இருக்கு. அப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சாவது வருஷத்துல அந்த நில வரம்பு சட்டம் கொண்டு வந்தப்ப இதுக்கு எந்த விதமான மாற்று ஏற்பாடும் செய்யப்படலை.
அதனால தீர்க்கப்படாம இருந்துச்சு. நாம போய் அடுத்தவங்க நிலத்துல கோயில் கட்டல, தப்பா பேசுறாங்க. நாம போய் அந்நியர்கள் நிலத்துல கோயில் கட்டல, நாம் கோயில் கட்டி இந்த நிலங்கள் வந்து வேறவருக்கு மாற்றப்பட்டது. ரொம்ப பேருக்கு புரியல, நீங்க என்னங்க தானாரா எப்படி போய் அடுத்தவங்க நிலத்துல போய் கோயில், எங்கேயாவது ஒரு இடம் ரெண்டு இடம் அந்த மாதிரி இருக்கலாம். ஆனா பொதுவா பெருவாரியான ஆலயங்கள் வந்து அடுத்தவர்கள் நிலங்களில் கட்டப்பட்டதல்ல. கோயில் அங்கேயே இருந்துச்சு நூத்தி முப்பது வருஷம், நூத்தி நாற்பது வருஷம். அப்புறம் அந்த நிலங்கள்லாம் துண்டாடப்பட்டுச்சு, அந்நியர்களுக்கு விற்கப்பட்டது. அதுக்கப்புறம் இந்த பிரச்சனைலாம் உருவானது. ஆனா இவ்வளவு காலமும் அது அமைதியாக தான் இருந்துச்சு. அவ்வப்போ சிறு சிறு பிரச்சனைகள் வரும், பேச்சுவார்த்தை வழி தீர்க்கப்பட்டது. இப்போதான் அது பூதகரமா உருமாறி இருக்குது. இதெல்லாம் தீரணும் அப்படின்னா நமக்கு மிக மிக அவசியம் சமுதாயம் ஒற்றுமையான சமுதாயம் மாறும். இன்னும் கடந்த காலத்துல முன்ன அவர் தப்பு செஞ்சாரு, முன்ன இவர் செஞ்சாரு, அவர் செஞ்சாரு அப்படின்னு கடந்த காலத்தை சொல்லி சொல்லியே நம்ம ஒன்றும் போட நினைச்சோம்னா இருப்பதை இழந்து விடும்.